Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொல், இது பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இந்த நான்கு சொற்களும் தாமரையை மட்டுமே குறிக்கின்றது. இதுதான் பல பொருள் தரும் ஒரு சொல் அப்படின்னு நாம குறிப்பிடுறோம். ஆல்ரெடி நாம் யூனிட் 1 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நாம் ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத நாம் பார்த்துடலாம். First one, 6th old book third டேர்மில் பேஜ் நம்பர் 54 சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் கொடுத்துருக்காங்க. சொல் என்பதனை மொழி, பதம், கிளவி, வார்த்தை என்றும் நாம் சொல்லலாம். Next 9th old book first term page number 52 நமக்கு சொல்லை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் ஆல்ரெடி பார்த்ததுதான். மொழி, பதம், கிளவி, அங்கே வார்த்தை அப்படின்ற 100 சொல்லும் சேர்த்து பார்த்தோம். இங்கே 3 சொற்கள் மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 84, அதில் கடலை குறிக்கக்கூடிய வேறு தமிழ் சொற்களும் மரக்கலன்களை குறிக்கக்கூடிய வேறு சொற்களும் கொடுத்துருக்காங்க. ஆழி, ஆர்கழி, முன்னீர், வாரணம், பௌவம், பறவை, புணரி, இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய வேறு தமிழ் சொற்கள். அடுத்து மரக்கலத்தை குறிக்கக்கூடிய வேறு தமிழ் சொற்கள் பாருங்க. கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமிழ், அம்பி, வங்கம், மிதவை, பக்ரி, ஓடம், இது எல்லாமே மரக்களத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அது மட்டும் இல்லாமல் நாவாய் என்பதற்கு பெரிய மரக்கலம் அப்படின்ற வேறு ஒரு பொருளும் இருக்குது. Next 9th old book third term page number 24 நமக்கு ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் டாபிக் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சொல்லுக்கு பல்வேறு பொருட்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொல் வளமை மிக்க மொழியாக திகழ்கின்றது அந்த மொழி. அதனால தான் நம்மளுடைய தமிழ் மொழியிலையுமே ஒரு பொருளுக்கு பல்வேறு சொற்கள் காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த சொற்களுடைய பொருள் இடத்திற்கு இடம் மாறுபடும். எடுத்துக்காட்டு, இப்ப அழகுக்கு பொலிவு, எழில், வனப்பு அப்படின்ற 3 சொற்கள் இருக்கு. இந்த மூன்றுக்குமே அழகு என்ற ஒன்று மட்டும்தான் பொருள். நம்ம எழில் மிகு வனம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது வனப்பு மிகுந்த கானகம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த இரண்டுமே அழகு என்ற ஒரே பொருளை தான் குறிக்கின்றது. இதை தான் நாம ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் அப்படின்னு சொல்றோம். என்னென்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகு, பொலிவு, எழில், வனப்பு, இரக்கம், அருள், பரிவு, கருணை, கிளி, தத்தை, சுகம், கிள்ளை, மலை, வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. Next 9th new book page number 141 ஒரு சொல் பல பொருளுக்கு உரியது. இங்கு கடி அப்படின்ற ஒரு சொல் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
ஆனா இந்த கடி என்ற சொல் இடத்திற்கு ஏற்ப வெவ்வேறு பொருள்களை குறிக்கின்றது. அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் கடி மலர். இங்க மனம் மிக்க என்ற பொருளை கடி என்ற சொல் குறிப்பிடுகின்றது. அப்போ கடி மலர் மணமிக்க மலர். அடுத்து பாருங்க கடி நகர், இங்க காவல் மிக்க நகர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க கடி விடுதும், இதுல விரைவாக விடுவோம். நெக்ஸ்ட் கடி நுனி, கூர்மையான நுனி. அப்போ இந்த கடி அப்படின்ற சொல் முதல் எடுத்துக்காட்டுல மணமிக்க என்ற பொருளையும், இரண்டாவது எடுத்துக்காட்டில் காவல் மிக்க என்ற பொருளையும், மூன்றாவது எடுத்துக்காட்டில் விரைவாக என்ற பொருளையும், நான்காவது எடுத்துக்காட்டில் கூர்மையான அப்படின்ற பொருளையும் நமக்கு தருகின்றது. அப்போ ஒரே சொல் பல்வேறு பொருட்களை தருகின்றது. அதனால இதை ஒரு சொல் பல பொருள் அப்படின்னு நாம சொல்றோம். அப்போ ஒரு சொல் பல பொருளுக்கு எடுத்துக்காட்டு என்னது? கடி. அடுத்து பாருங்க பல சொல் ஒரு பொருள். உரு, தவ, நனி இந்த மூன்று சொற்களுமே மிகுதி அப்படின்ற ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் தருகின்றது. எடுத்துக்காட்டு பாருங்க, உரு பசி என்பது மிகுந்த பசி, தவ சிறிது இதுல மிகச் சிறிது அப்படின்ற பொருளை தருகின்றது. நனி நன்று, மிகவும் நன்று. அப்போ உரு, தவ, நனி இந்த சொற்கள் மூன்றுமே வேற வேற தான், ஆனா ஒரே பொருளை தருகின்றது. அதனால இது பல சொல் ஒரு பொருளுக்கு எடுத்துக்காட்டு. Next 7th new book page number 17ல நமக்கு கப்பலை செலுத்துபவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. மாலுமி, மீகாமன், நீகான், கப்பலோட்டி இது எல்லாமே கப்பலை செலுத்துபவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் 56ல ஓவியம் வரைபவர், ஓவியக்கூடம் ஆகியவற்றிற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஓவியத்தை எவ்வாறு அழைக்கின்றாங்க பாருங்க. ஓவு, ஓவியம், ஓவும், சித்திரம், படம், படம், வட்டிகை செய்தி. இந்த அனைத்து சொற்களுமே ஓவியம் என்ற ஒரு பொருளை மட்டும்தான் குறிக்கின்றது. அடுத்து ஓவியம் வரைபவரை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர். நெக்ஸ்ட் ஓவிய கூடத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் பாருங்க. எழுதொழில் அம்பலம், எழுத்து நிலை மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. இது எல்லாம் ஓவிய கூடத்தை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். Next 11th new book page number 40ல யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 21 சொற்கள் கொடுத்துருக்காங்க. கயம், வேளம், களிறு, பிளிறு, களபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். இது எல்லாம் யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். ஓகே, இதோட நமக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் முடிவடைகின்றது. இப்போ நெக்ஸ்ட் நாம பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல், இந்த டாபிக் ஸ்கூல் புக்ல எங்கெங்க கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். 6th old book second டேர்ம்ல page number 8ல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சொல் பல பொருள். அதாவது ஒரு பாரதிதாசன் பாடல்ல தலை என்ற சொல் 3 இடங்கள்ல வந்திருக்கு. ஆனா 3 இடங்களிலும் ஒரே பொருளை தராமல் வெவ்வேறு பொருட்களை தந்துள்ளது. ஃபர்ஸ்ட் பாருங்க, மரமும் தலையும். இந்த சொல்லுல தலை என்ற சொல்லானது செடி கொடியை விளக்குகின்றது. அப்போ இது பெயர் சொல்லாக வந்திருக்கு. அடுத்து பாருங்க, தலையா வெப்பம் தலைக்கவும். இந்த இதுல தலை என்பது ஒரு வினை சொல்லை குறிக்குது. அதாவது தலைத்தல் என்பது ஒரு அதிகமான ஒன்றையோ, அதாவது தலைக்கணம் அப்படின்றது உயர்வாக கூறக்கூடிய ஒன்று. இரண்டாவது குறைதல் எனவும் இரண்டு பொருள்களை தருகின்றது. அப்போ முதல் தலை செடி கொடிகளை தருகின்றது. இரண்டாவது பார்த்த தலைத்தல் என்பது கூடுதல் குறைதல் என்ற பொருளை தருகின்றது. எடுத்துக்காட்டு பாருங்க, நாடு தழைக்க, இதுல தழை என்பது வளர்க என்ற ஒரு பொருளை தருகின்றது. அடுத்து சேலையை தழைய தழைய உடுத்தினால், இதுல தழை என்பது தாழ படியுமாறு உடுத்தினால் என்ற இன்னொரு பொருளையும் தருகின்றது. அப்போ இந்த தழை என்பது இடத்திற்கு ஏற்றாற் போல பொருளானது மாறிக்கொண்டே இருக்கின்றது. இதுதான் ஒரு சொல் பல பொருள் அப்படின்னு நாம சொல்றோம். நெக்ஸ்ட் பழமொழி 400ல ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்ற ஒரு சொற்றொடர் நாம பார்த்திருப்போம். அதுல ஆற்றுனா அதை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஆற்றுனாவை எப்படி பிரிக்கலாம்? ஆறு கூட்டல் உணா அப்படின்னு பிரிக்கலாம். இதுல ஆறு என்ற சொல்லுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னென்னு பாருங்க. அதாவது ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றத அந்த செய்யுள்ள பார்க்கும்போது என்ன சொல்லுவோம்? கற்றவங்களுக்கு வேறு இடத்திற்கு செல்லும் போது, அதாவது ஒரு இடத்திலிருந்து வேறு ஊர்களுக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை என்பதை உணர்த்துவதுதான் ஆற்றுனா வேண்டுவது இல். ஓகே, இதுல ஆறு என்றது எந்தெந்த பொருளை குறிக்குதுன்னு பாருங்க. முதல்ல ஆறு ஒரு எண்ணை குறிக்கும். இரண்டாவது இயற்கையான இரு கரைகளுக்கு இடையில் ஓடக்கூடிய ஒரு பெரும் நீர்ப்பரப்பை குறிக்கக்கூடியது ஆறு. மூன்றாவது ஆறு என்பது வலியவும் குறிக்கும். நான்காவது தனியவும் குறிக்கும். அப்ப ஆறு என்ற சொல் 4 வேறு பொருளை தருகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, 6th new book first term page number 10ல நமக்கு மலரை குறிக்கக்கூடிய, அதாவது ஒரு மலரின் 7 நிலைகள் நமக்கு கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த 7 நிலைகளையும் மலரை மட்டும்தான் குறிக்கும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இந்த 7மே நமக்கு மலரை மட்டும்தான் குறிக்கும். நெக்ஸ்ட் மா என்ற சொல்லுக்கு வழங்கக்கூடிய வேறு பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல்வேறு பொருட்களை தருகின்றது இந்த மா என்ற ஒரு சொல். Next 7th new book first term page number 27ல் காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வள்ளை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முழி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இவை அனைத்துமே காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். நெக்ஸ்ட்டு நமக்கு கார்பன் மெட்டீரியலில் பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் 296ல் ஒரு சொல் பல பொருள் பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. அரி திருமால் அறிதல் சிங்கம், அணி அணிகலன் அழகு உடுத்து, அன்னம் சோறு ஒரு வகை பறவை, அகம் வீடு மனம் உட்பகுதி, அரவம் ஒளி பாம்பு, அலை கடல் அலை திரி, அணை படுக்கை தடுத்தல் தழுவு, அகல் நீங்கு விளக்கு ஏற்றும் தானம், அறை சொல் அடி திரை வீட்டின் பகுதி, அடி கீழ்ப்பகுதி பாதம் அடித்தல், ஆற்றல் வல்லமை திறமை, ஆரம் மாலை சந்தனம், ஆடு ஒரு வகை விலங்கு ஆடுதல், ஆடி கண்ணாடி தமிழ் மாதம் கூத்தாடி, ஆறு எண் நதி வழி, ஆவி உயிர் நீராவி உயிரெழுத்து, ஆழம் ஆலமரம் நஞ்சு கடல் கலப்பை, இசை புகழ் இணங்கு பண், இதழ் பூவிதழ் உதடு, இடி தாக்கு வானிடி முழக்கம் உறுதிச்சொல், இறை கடவுள் நீர் இறைத்தல், இறை ஒளிசெய் உணவு, ஈ கொடு பறவை இறத்தல் அழிவு, உரம் எரு ஞானம் மதில் வலிமை, உடு உடுத்து விண்மீன் ஓடக்கோல் அகழில், உரை சொல் தேய், உரை மேலுறை வசி, உடுக்கை ஆடை ஒருவித இசைக்கருவி, ஓதை பருத்தல் ஊதுகருவி குளிர்காற்று, எகினம் அன்னம் நீர்நாய் புளியமரம், ஏறு காளை ஆண் சிங்கம் மேலே செல், ஏனம் பாத்திரம் பன்றி, ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி உயர்வு, ஐயம் சந்தேகம் பிச்சை, ஓதி கூந்தல் ஓதுபவன் ஓந்தி, களை ஆடை கல்வி களைத்தல், களை நீக்கு பயிருக்கு கேடான புல், கடி காவல் காப்பு கூர்மை விரைவு, களை கரும்பு மூங்கில், களி பாவகை சனி துன்பம் வறுமை, கரி யானை சாட்சி அடுப்புக்கரி, கல் பாறைக்கல் படி தோண்டு, கவி குரங்கு கவிஞர் பாடல், கம்பம் தூண் நடுக்கம், கப்பல் களம் நாவாய், கா காப்பாற்று சோலை, காவடி பூப்பெட்டி, காயம் பெருங்காயம் புண் உடல் நிலைபெறு, கார் கருமை மேகம், கிளை மரக்கிளை உறவு, குடி குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம், குளவி குழந்தை சேய் குளவிக்கல், குடை கைக்குடை தூண்டு, கூடு சேர் உடம்பு பறவைக்கூடு, கோள் கிரகம் புறம் கூறுதல், சங்கம் சங்கு கூட்டம், சுரம் வலி வெப்பம், சேனை படை தானை கிழங்கு, சோழன் கிள்ளி வளவன் அபயன், தாமரை பூ தாவுகின்ற மான், தாள் பாதம் முயற்சி காகிதம், திரை அலை வெற்றிலை, திங்கள் மாதம் நிலவு, திரு உயர்ந்த அழகு செல்வம், திரி அலை விளக்கு திரி, துணி துண்டு செய் ஆடை, தை தைத்தல் மாதம் தையல் பெண் தைத்தல், நகை சிரிப்பு அணிகலன், நாண் கயிறு வெட்கம் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு, நாடு விரும்பு தேசம், நாகம் பாம்பு துத்தநாகம், படி வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி, பள்ளி கல்விக்கூடம் படுக்கை தொழுமிடம், பனி பணிவு அணிகலன், பார் உலகம் கான், புயல் மேகம் பெருங்காற்று, பிழை தவறு உயிர் தப்புதல். நெக்ஸ்ட்டு பிடி பெண் யானை பிடித்துக்கொள், மதி அறிவு நிலா, மடி சோம்பல் ஈர, மரம் வீரம் பாவம். அதாவது இது வந்து ஒரு சொல்லை குறிக்கக்கூடிய இரண்டு பொருட்கள் இந்த டாபிக்ல வரும். மணம் திருமணம் கலத்தல், மா பெரிய விலங்கு மாமரம், மாலை பொழுது தார். இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையும் கேட்டிருக்காங்க. மாசு குற்றம் தீது, முடி தலை செய்து முடி கட்டு, மெய் உண்மை உடம்பு, வரை மலை தீட்டு எல்லை, வலி வலிமை நோவு, வாரணம் யானை கோழி கடல் சங்கு, விடை பதில் காளை, வேங்கை புலி வேங்கை மரம், வேழம் யானை கரும்பு. இதோட நமக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பல பொருள் தரும் ஒரு சொல், இரு பொருள் தரும் சொற்கள் இந்த டாபிக் நமக்கு முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.